ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷனாய் இருப்பதற்குரிய தகுதிகள் அல்லது அடையாளம் என்ற தலைப்பிலே சில வசனங்களை நாம் தியானித்து வந்திருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனத்தை வாசித்து தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்று சொன்னார். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். சில யூதர்கள் அவரை விசுவாசித்தார்கள், அவரை நம்ப ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த விசுவாசம் அடிப்படையிலே விசுவாசி என்ற ஒரு டைட்டில் கொடுக்கும். அதையும் தாண்டி போய் என் உபதேசத்தில் நீங்கள் நிலைத்திருந்தால் என் சீஷராய் இருப்பீர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினுடைய டீச்சிங்ஸ், அந்த உபதேசம், அந்த உபதேசத்தை கேட்டு அதை கை கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அதில் நிலைத்திருக்க வேண்டும். நிலைத்திருந்தால் அவன் சீஷனாய் இருப்பான், என்னுடைய சீஷனாய் இருப்பான் என்று சொல்லி அங்கு சொன்னதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து ஒரு சம்பாஷணை அந்த யூதர்களோடு கூட நடைபெறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட அவர்களுக்கு இயேசு சொன்ன கடைசியிலே அந்த உபதேசங்கள் எல்லாம் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆண்டவர் சொன்னார், என் உபதேசத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, என் உபதேசம் உங்களுடைய மனதிலே இடம்பெறாதபடியினால் நீங்கள் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள், கொலை செய்ய தேடுகிறீர்கள். காரணம், என் உபதேசம் உங்களில் இடம்பெற்றிருந்தால், நிலைத்திருந்தால் இவ்விதமாக என்னை கொல்ல தேட மாட்டீர்கள் என்று சொன்னதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு சொல்லும் பொழுது, நான் பிதாவினிடத்திலிருந்து கேட்ட சத்தியத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏற்கனவே நான் சொன்னது போல அவருடைய உபதேசங்களை கேட்டு சிலர் பின்வாங்கி போனார்கள் என்று நாம் பார்த்தோம். அநேக மக்கள் பின்னாடி போய்கிட்டே இருந்தாங்க. அவர் சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகும்போது, ஐயோ இதையெல்லாம் நாம் கடைபிடிக்க முடியாது, யார் இதை கை கொள்ள முடியும், இது கடினமான உபதேசம் என்று சொல்லி இயேசுவை விட்டு சில பேர் அப்படியே ஃபாலோ பண்ணுறதை நிறுத்திட்டாங்க.
இது மாதிரி இருந்தால் நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இங்கு ஆண்டவர் சொன்னது போல அந்த உபதேசத்திலே என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும். நிலைத்திருந்தால்தான் அவருடைய சீஷராய் இருக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டுல விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், அவன் பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்று சொல்லுகிறார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்மா பிரியமாயிராது. அப்போ பின்வாங்கி போனால் அவன் மேல் தேவனுடைய ஆத்மா பிரியமாயிராது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்க முடியும். இயேசுவை விசுவாசிக்கிறதுனாலே நீதிமான் பிழைக்க முடியும். விசுவாசிக்கிறதுனாலே நித்திய ஜீவனை அடைய முடியும். அப்படி இருக்கும்போது அவன் பின்வாங்கி போனால் தேவனுடைய ஆத்மா அவன் மேல் பிரியமாயிராது. நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாய் இராமல் ஆத்மா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி எழுதப்பட்டுள்ளது. ஆகையினாலே இயேசுவின் உபதேசம் என்று சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதிலே நாம் அதை கேட்டு அதை கடைபிடிக்கிறவர்களாக அதில் நிலைத்திருக்கிறவர்களாய் நாம் இருந்தால் அவருடைய சீஷர்கள் என்று சொல்லி அழைக்கப்படுவோம். ரோமர் பனிரெண்டு பனிரெண்டிலே பவுல் எழுதியிருக்கிற வார்த்தையை பார்த்தால் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று இருக்கிறது. இது அவருடைய டீச்சிங்கில் ஒன்று. மேலும் பவுல் வேற இடத்துல இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள் ஜெபத்தை பற்றி இயேசு கிறிஸ்து நிறைய காரியங்கள் கற்றுக் கொடுத்தது மாத்திரமல்ல, அவர் அவ்விதமாய் ஜெபித்தும் காண்பித்திருக்கிறார். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தி மூன்றுல பார்த்தா பவுல் சொல்றாப்ல, தேவ கிருபையிலே நீங்கள் என்ன செய்யுங்கள், நிலைத்திருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். தேவனுடைய கிருபையிலே நிலைத்திருங்கள். தேவனுடைய கிருபையில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டுல ஆதி சபையினர் என்ன செய்தார்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டுள்ளது. அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ரெண்டுல அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இந்த உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர்கள் இங்கே இது பேதுரு சொல்றதை பார்க்கிறோம். ஆதி அப்போஸ்தலர்கள், இயேசுவால் ஏற்படுத்தப்பட்ட அப்போஸ்தலர்கள், பேதுரு அவர் எழுதுகிற வார்த்தை இப்படித்தான் இருக்கிறது. அப்போ இந்த ஜனங்கள் ஆதியிலே கிறிஸ்தவர்களாய் மாறின யூதர்கள் என்ன செய்தார்கள்? அப்போஸ்தலருடைய உபதேசம், அதாவது இயேசுவினிடத்தில் கேட்ட சத்தியத்தை இந்த அப்போஸ்தலர்கள் டீச் பண்ணாங்க. அந்த உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் நல்ல ஒரு ஃபெல்லோஷிப், ஒரு சபை என்று இருந்தால் ஒரு ஃபெல்லோஷிப் இருக்க வேண்டும், ஐக்கியம் இருக்க வேண்டும். அந்த அந்யோன்யத்திலும் விசுவாசிகளுக்குள்ளே ஐக்கியம், விசுவாசிகள் தேவனுடைய ஊழியர்களோடு நல்ல ஐக்கியம், இப்படி ஐக்கியம் இருக்க வேண்டும். அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும், அதாவது திருவிருந்து ஆராதனையிலே பங்கெடுக்கிறதிலும் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அதைவிட ஜெபம் பண்ணுதலிலும் அவர்கள் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இவ்விதமான இதுபோல நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து சபைக்கு அவர்தான் ஃபவுண்டேஷன், மூளைக்கல். அதற்கு மேலே பனிரெண்டு அஸ்திபார கற்கள் மாதிரி பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் அவருடைய உபதேசங்கள், அதற்கு மேலே சபையானது கட்டப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கிறபடினாலே இயேசுவின் உபதேசத்தை கேட்டு அதை பின்பற்றுகிறவர்களாய் மாத்திரமல்ல, அதிலே நிலைத்திருக்கிறவர்களாய் இருந்தால் நாம் அவருடைய சீஷர்கள் என்று கருதப்படுவோம், அழைக்கப்படுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். நல்ல தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்கிறோம். இந்த வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய உபதேசத்தில் நிலைத்திருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து வசனத்தை கேட்ட எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.